அப்டேட்டுக்கு பஞ்சம் இல்லாம இந்த வீடியோ ஃபுல்லாவே அப்டேட்டா தான் இருக்க போகுது. உங்களுக்கு என்ன விடாமுயற்சி அப்டேட் வேணுமா? ரெடியா இருக்குது. Good bad ugly வேணுமா? அதுவும் ரெடியா இருக்கு. இது ரெண்டை தவிர்த்து இன்னொரு மிகப்பெரிய சம்பவத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலை வந்து பண்ணிருக்காரு. அதுவும் தலை இல்ல, தலையோட நிறுவனம் Venus motor cycle tours, உங்களுக்கே நல்லா தெரியும். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம், அதாவது வேர்ல்ட் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இடம்பெற அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க. அதை தான் நம்ம டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நிறைய அப்டேட்டுகள் இருக்கிறனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, அப்பதான் எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வீட் எடு கொண்டாடு, ஒரு நல்ல இனிப்பான சம்பவத்தோட நம்ம வந்து நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். அதாவது தலையோட நிறுவனம் ஒண்ணு இருக்கு, உங்களுக்கே நல்லா தெரியும், Venus motor cycle and tours. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இதற்காக ஒரு வீடியோவும் தலை வந்து ஒரு டூ டேஸ் பேக் வந்து உங்களுக்காக விட்டு இருந்தாரு. அதாவது ஜாதி மத பிரிவு இல்லாம எல்லாரும் ஒரு பயணம் செய் செய்யுங்க, எல்லா மக்களும் இப்படிதான் நீங்களே முடிவு எடுத்துறாதீங்க. ஒரு முஸ்லீம் இப்படிதான் இருப்பான், ஒரு இந்து இப்படிதான் இருப்பான், ஒரு கிறிஸ்டின் இப்படிதான் இருப்பான், இந்த ஜாதிக்காரன் இப்படிதான் இருப்பான், நீங்களே ஒரு முடிவு எடுத்துறாதீங்க. பயணம் செய்யும் போதுதான் உங்களுக்கு எல்லா மக்களோட கல்ச்சர் தெரியும், அவங்களோட ஆஹ் நல்ல மனசை பத்தி உங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு ரைடு வந்து ஏற்படுத்தி இருந்தாரு. நீங்க அந்த வீடியோ வந்து நம்ம இணையதளம் முழுவதும் ட்ரெண்டிங்ல இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ இவங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்தமான்ல வந்து ஒரு ஹார்லி டேவிட்சன் ரைடு நடந்திருக்கு. அதை வந்து வீனஸ் மோட்டார் சைக்கிள் அண்ட் டூர்ஸும் பங்கேற்றிருக்காங்க. அதன் மூலியமா பாத்தீங்கன்னா வேர்ல்ட் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இடம் பெற்றிருக்கு நம்ம தலையோட நிறுவனம். இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஏன்னா ஒரு வேர்ல்ட் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லயே இடம் பெற அளவுக்கு நம்ம தலை வந்து ஒரு சாகசத்தை பண்ணிட்டு வராரு. ஆனா ஆக்சுவலா எங்களுக்கெல்லாம் என்ன டவுட்டா இருக்குன்னா, என் தலை இப்ப எங்கதான் இருக்காரு? ஏங்க உங்களுக்கே நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். திடீர்னு பார்த்தா ஸ்பெயின்ல ஷூட்டிங்ல இருக்காரு, திடீர்னு பார்த்தா துபாயில கார் ஓட்டிட்டு இருக்காரு, திடீர்னு பார்த்தா அந்தமான்ல பைக் ஓட்டிட்டு இருக்காரு. என் தலை எங்கதான் இருக்காரு இப்போ? இது எப்படி தெரியுமா இருக்கு, ஒரு காமெடி கூட இருக்குமேப்பா. அதாவது morning breakfast in America, afternoon lunch in Dubai, night dinner in ஆஸ்திரேலியான்ற மாதிரி அந்த கண்டத்தை வந்து முழுசா சுத்திட்டு இருக்கிற ஒரு மனுஷன், இருபத்தி நாலு அவரும் இயங்கி கொண்டிருக்கிற மனுஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா அது வேற யாருமே கிடையாது, நம்ம தலையால மட்டும்தான் முடியும். இங்க சினிமான்றது ஒரு அவரோட ப்ரொஃபஷன். சினிமா ஓகே, அவர் ரசிகர்களுக்காக பண்றாரோ பணத்திற்காக பண்றாரோ எதுக்காகவோ பண்றாரோ, ரசிகருக்கு தான் அவர் மெயினா படம் நடிக்கிறது. பணம்லாம் எங்க எங்க தலைக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது, ஏன்னா நிறைய சம்பாரிச்சு வச்சுட்டாரு. இருந்தாலும் தனக்காக நான் ரசிகன் இருக்கிறானே, சரி அவன் சோர்ந்து விடக்கூடாதுன்னு தான் ஒரு சில படங்களை பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து ஒரு ப்ரொஃபஷனா போயிட்டு இருக்கும் போதும் இந்த rides, bike ride, car ride எல்லாம் என்னோட பேஷன் அப்படின்னு அந்த பேஷனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் நம்ம தலை, அதுதான் அஜித் குமார். அதனாலதான் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் சொல்றோம், அவர் வந்து ஒரு நல்ல நடிகர் மட்டும் கிடையாது, அவர் வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படின்றத வந்து நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிற காரணமே அதுதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துபாய்க்கு வந்து அவர் ரேசிங் போக போறாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்கிற ஒரு கிராண்ட் பிரிக்ஸ்ல வந்து அவர் பங்கேற்க போறாரு அப்படின்றது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதுக்கான ப்ராக்டிஸ், அதற்கான வீடியோஸையும் நம்ம நிறையவே பார்த்திருந்தோம். இந்த சைட் கேப்ல தான் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை வந்து அந்தமான்லயும் பண்ணியிருக்காங்க. ஒரு வேர்ல்ட் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இடம்பெற அளவுக்கு நம்ம தலையோட நிறுவனம் போய்க்கிருக்குன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து தலைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிக்கிறோம். ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஷர் தான் அது அவங்களுக்கு ஆக்சுவலா. அந்த சந்தோஷத்துல தலையோட ஃபேன்ஸ் நாங்களும் பங்கேற்கிறோம், அந்த மூமெண்ட்ஸ் என்ஜாய் பண்றோம். சரி, இப்போ வீனஸ் மோட்டார் சைக்கிள் டூர்ஸ் தலையோட சாகசம் அதை அப்படி ஓரமா வைப்போம். Vidamuyarchi அப்டேட்டா குட் பேட் அக்லி அப்டேட்டா எதை பத்தி ஃபர்ஸ்ட் பேசலாம்? சரி, குட் பேட் அக்லிக்கே போயிடலாங்க. குட் பேட் அக்லில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு என்ஜாயபிள் மூமெண்ட்ஸ் நமக்கு. ஆனா அந்த ப்ரொடக்ஷன் டீம் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அதை வந்து என்ஜாயபிள் மூமெண்ட்ஸா எடுத்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சீன் வந்து லீக் அவுட் ஆயிடுச்சு குட் பேட் அக்லில இருந்து. நீங்க வந்து அந்த சீனை வந்து ஒரு ரெண்டு நாளா பார்த்திருப்பீங்க, நேற்று தான் லீக் அவுட் ஆயிடுச்சு. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சீனை வந்து நான் போட விரும்பல. Because என்னதான் வந்து ஃபேன்ஸ் நம்ம வந்து அதை எடுத்து கொண்டாடினாலும் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து வந்து இந்த மாதிரி சீன்ஸ் லீக் அவுட் ஆகுறத அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தலையோட படம் வரணும்னு அவசியம் கிடையாது, தலையோட சீன்ஸ் வரணும்னு அவசியம் கிடையாது, தலையோட ஒரு போட்டோ வந்தாலே போதும், அதை எடுத்து கொண்டாடுறவங்க தான் தலை ரசிகர்கள். உலகத்துல இருக்கிற எல்லா தலை ரசிகர்களும் அப்படிதான். என் தலையை நான் எப்படியாச்சும் ஒரு வாட்டி பாத்திர மாட்டேனோ அப்படின்னு ஏங்குறவங்க தான் தலை ரசிகர்கள். ஆனா நேத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீன்ஸே வந்துருச்சு. அந்த சீன்ஸை பார்க்கும்போது நமக்கு வந்து அப்படியே ஒரு ஐப்பை ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகி ஒரு சந்தோஷமா தான் இருக்கிறோம். பட் இருந்தாலும் ஐயோ ஏன்டா இந்த சீனை லீக் பண்ணீங்க, தலை இப்படி இருக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு ப்ரொடக்ஷன் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி என்டையர் ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து என்டையர் யூனிட்டை கூப்பிட்டு நாலு ஹவருக்கு கிளாஸ் எடுத்திருக்காரு. எப்படி இந்த படத்தோட சீன் லீக் ஆச்சு, நம்ம வந்து அஜித் சாரோட ரோலையும் சரி அஜித் சாரோட அந்த அப்பியரன்ஸையும் சரி நம்ம வந்து சீக்கிரட்டா வச்சுட்டு இருக்கும்போது இது எப்படி லீக் அவுட் ஆச்சுன்னு என்டையர் டீமை வந்து கத்திருக்கிறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. அந்த சீன் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒன்னும் இல்லைங்க, ஒரு கார், நம்மளுக்கு கார் கூட தேவையில்ல, என் தலை நடந்து வந்தாலே போதும் தான் நீங்க சொல்லுவீங்க. இருந்தாலும் ஒரு நைன் சீட்டர் கார், அந்த ஊர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி கார்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கார் வந்து நிக்குது. அந்த கார் நிற்கும் போது நம்ம தலையோட டோர் திறக்குது, பின்னாடி உக்காந்துருக்கிற அந்த டோர் திறக்குது. அதுல இருந்து ஒரு கெத்தா ஒரு ஸ்டைலா ஒரு அதை எப்படி சொல்றது, அது வந்து கண்டிப்பா அக்லி கேரக்டரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கீழே இறங்கி வந்து அப்படி அந்த கோட் சூட்ல பிளாக் கலர்ல அப்படி இறங்கி இப்படி பண்ணிட்டு இப்படி ஒரு லுக்கும் அப்படி ஒரு லுக்கும் விடும் போது ஒன்னும் இல்ல, வேற புது மியூசிக் கூட தேவையில்ல, அந்த மங்காத்தாவோட பிஜிஎம் போட்டு நீங்க அந்த சீனை கொஞ்சம் எண்ணி பாருங்களேன், தியேட்டரே கதறன்ற நானு. அந்த கொஞ்சம் அவர் இறங்கும் போது அந்த மங்காத்தா பிஜிஎம் போடுங்க. இதை இப்ப இருக்கிற மியூசிக் டைரக்டர் வந்து தேவிஸ்ரீ பிரசாத். தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு ஒன்னும் நம்ம வந்து சொல்லி தரணும்னு அவசியம் கிடையாது. வீரம்ல மிகப்பெரிய படம் கதையெல்லாம் கிடையாது. ஆனா ஒரு சீன் உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. அந்த ட்ரெயின்ல வந்து அந்த மியூசிக்கை போட்டு அஜித் சண்டை போடுற காட்சிகளை விட்டுருங்க. ஒரு ஏலம் ஒரு டெண்டர் ஒண்ணு நடந்துட்டு இருக்கும். அப்ப வந்து யாருமே வந்து வில்லனை எதிர்த்து கேட்க டெண்டர் போடாம இருப்பாங்க. பட் ஒரே ஒரு ஆள் வந்து போட்டிருப்பாங்க. யாரான்னு இப்படி தூக்கி திரும்பி பார்க்கும் போது அப்படி அந்த கொடைய வச்சுக்கிட்டு இப்படி ஒரு சீன் வரும் பாருங்க, அந்த பிஜிஎம் மியூசிக், அதுதான் தலை. அந்த மாதிரி பங்கமான மியூசிக்கை தேவி ஸ்ரீ பிரசாத்தும் மிஸ் பண்ணிருக்க மாட்டாரு.
ஏன்னா தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு வந்து தெளிவா தெரியும் அஜித் ஃபேன்ஸ் வந்து எவ்வளவு பெரிய வெறியர்கள், அஜித் ஃபேன்ஸ்க்கு வந்து எப்படி மியூசிக் போட்டா அவங்க லைக் பண்ணுவாங்க, எப்படி எதை ஏத்துப்பாங்க, எதுக்கெல்லாம் டெம்ட் ஆவாங்க. ஏன்னா அஜித் சாருக்கு வந்து நீங்க ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் ஒண்ணு கிரியேட் பண்ணி இப்போ ஒரு சண்டை காட்சின்னு வந்தாதான் அஜித் ஃபேன்ஸ் துள்ளி குதிப்பாங்களான்னா கிடையாது. அந்த ரெண்டரை ஹவரும் அஜித்தை காட்டும் போதெல்லாம் துள்ளி குதிக்கிறவங்க தான் அஜித் ஃபேன்ஸ். அது தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு நல்லாவே தெரியும். சோ அந்த மாதிரி ஒரு கிளிப்பிங்ஸ் வந்து லீக் ஆயிடுச்சு. அந்த கிளிப்பிங்ஸ் வந்து இப்ப பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளம் ஃபுல்லாவே அந்த ஒரு கிளிப்பிங் வந்து பரவிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அஜித் சாரோட ஃபேம் பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். குட் பேட் அக்லில மூணு கேரக்டரா நடிக்கிறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. நல்லவன், கெட்டவன், கேடு கெட்டவன். எனக்கு தெரிஞ்சு அந்த சீன்ல வர வந்து கேடு கெட்டவனா தான் இருப்பான் போல. அது எனக்கு பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய கடத்தல்காரனோட ஒரு டான் வந்து இறங்குற மாதிரி தான், ஒரு மினி பில்லாவை பார்த்த மாதிரி இருக்கு. லாஸ்டா நம்ம அஜித் சாரை வந்து அந்த ஒரு எங்கா ஒரு அந்த கோட் சூட்ல ஒரு சூப்பர் அப்பியரன்ஸ்ல பார்த்துருந்து பில்லா நம்ம பார்த்திருப்போம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதே வந்து ஒரு மூமெண்ட்டை வந்து உங்களுக்கு இது கிரியேட் பண்ணுது. ஒரு ஆக்சுவலா இந்த மிகப்பெரிய டான்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, இந்த கஞ்சா கடத்தல் காரங்க பாப்லோ எஸ்கோபார், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் மாதிரி தோணுது. அவர் வந்து அப்படி நின்று அப்படி பாக்குறதெல்லாம் மாசா இருக்கு. இந்த சீன் லீக் ஆயிருக்கு. பிளஸ் சில பல பிக்சர்ஸும் லீக் ஆயிடுச்சு. அதாவது அஜித் சார் வந்து த்ரிஷா மேமோட நிக்கிறது அந்த மாதிரி சீன்ஸ்லாம் வந்து கிளிப்பிங்ஸும் லீக் ஆயிருக்கு. ஸோ ப்ரொடக்ஷன் டீம் ரொம்பவே வந்து அப்செட்ல இருக்கிறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. பட் என்ன இருந்தாலும் எங்களால ஒன்றும் செய்ய முடியாது ப்ரொடக்ஷன். ஏன்னா நாங்க எப்பவுமே ஒரு போட்டோ வந்தாலே எடுத்து கொண்டாடுறவங்க. ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் வந்து வைரல் ஆகுறத நம்மளால தடுக்க முடியாது. அது எங்கேயோ பரவிட்டு தான் இருக்கும். பட் அதை பத்திலாம் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு கிளிப்பிங்ல ஆயிரம் கிளிப்பிங் வந்தாலும் நாங்க வந்து எங்க அஜித் சாரை ரசிச்சு தான் பார்த்துட்டு இருப்போம். ஸோ இந்த கம்ப்ளீட் அப்செட்ல குட் பேட் அக்லி டீம் இருக்கும்போது அவங்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய அப்செட்டும் இருக்கு. அதை நான் பின்னாடி சொல்லிடுறேன். இப்போ விடாமுயற்சி அப்டேட்டுக்கு வருவோம். நிறைய பேர் வந்து என்ன கேட்கறாங்கன்னா, விடாமுயற்சி என்னதான் ஆச்சு, இன்னும் ஒரு அப்டேட் வரல, இன்னும் ஒரு டீசர் வரல, இன்னும் ஒரு ட்ரெய்லர் வரல அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு கமெண்ட்ஸும் நிறைய பேர் பண்றாங்க. இப்ப என்னன்னு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, விடாமுயற்சியோட ப்ரொடக்ஷன் டீம் வேற யாராவது இருந்திருந்தாங்களா கூட ஃபைட் பண்ணி உங்களுக்கு படத்தை வந்து முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா தாங்கள் வந்து படம் எடுத்து முடிச்சிட்டோம், நம்ம வந்து ரிலீஸ் பண்ணி ஆகணுன்ற ஆர்வத்துல இருப்பாங்க. பட் விடாமுயற்சியை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம லைக்கா. இப்ப லைக்கா இன்னொரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கே நல்லா தெரியும். அதுவும் சின்ன பட்ஜெட் கிடையாது, சின்ன ஹீரோ கிடையாது, அது நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு பண்ணிட்டு இருக்கிற ஒரு படம். அதுவும் நாலு அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அந்த படம். வேட்டையன் வந்து அக்டோபர் டென்த் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு வந்து மிகப்பெரிய பொருளை போட்டிருப்பாங்க, மிகப்பெரிய ப்ரொடக்ஷன்ல இறங்கி இருக்கிறனால இந்த படம் வெளியில வரும்போது நீங்க விடாமுயற்சி அப்டேட்டோ இல்ல விடாமுயற்சி டீசரோ கொடுத்தா இதோட இது பாதிக்கப்படலாம், இல்ல இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து அந்த படத்துல வரலாம். ஸோ வந்து எதையும் வந்து ரிலீஸ் வரைக்கும் பண்ண தேவையில்ல. எது வேட்டையன் படத்தோட ரிலீஸ் வரைக்கும் டீசரோ ட்ரெய்லரோ போஸ்டர் லுக்கோ எதையுமே வந்து ரிலீஸ் பண்ண தேவையில்ல அப்படின்ட்டு வந்து ப்ரொடக்ஷன் டீம் சைட்ல இருந்து டிரெக்டருக்கு வந்து சொல்லியிருக்கிறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. அதனாலதான் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த அப்டேட்டும் விடாமுயற்சி இதுல வந்து விடாம இருக்காங்க. ஸோ விடாமுயற்சிக்கு இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா டீசர் ட்ரெய்லர்லாம் எடுத்து முடிச்சுதான் வேற நம்மளுக்கு தகவல் வருது. ஸோ என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ட்ரெய்லர்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. பட் அதை ரிலீஸ் பண்ற டேட்டு தான் இன்னைக்கோ நாளைக்கோ. ஏன்னா உங்களுக்கே கூட மகிழ் திருமேனி வந்து ரீசெண்டாக போட்டிருந்தாரு, கொஞ்ச நாள்ல வந்துடும் உங்களுக்கு அப்டேட்டுன்னு. பட் இருந்தாலும் பாருங்க, அந்த கொஞ்ச நாள் வந்து கொஞ்சம் மாசமாவே ஆயிடுச்சு, அப்டேட் வரல. இதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேட்டையன் படம். என்ன இருந்தாலும் நம்மளோட கணிப்பு என்னன்னா, வேட்டையன் படம் அக்டோபர் பத்தாம் தேதி வருது, ஓகே. அக்டோபர் பத்தாம் தேதி வந்த உடனே பத்தாம் தேதி சாயங்காலம் இல்ல பதினொன்னாம் தேதியே உங்களுக்கு விடாமுயற்சியோட அப்டேட் கொடுப்பாங்களான்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஸோ மினிமம் ஒரு ஒன் வீக் இல்லை டூ வீக்ஸ் கழிச்சு அந்த படத்தோட என்ஜாய்மெண்ட் க்ரௌட்லாம் வந்து அந்த என்ஜாய்மெண்ட்டை சியர் பண்ணி முடிச்ச பிறகுதான் உங்களுக்கு இந்த விடாமுயற்சியை வந்து உள்ள தள்ளுவாங்க. ஏன்னா போத் வந்து சேம் ப்ரொடக்ஷன் டீம்ன்ற காரணத்தால நான் சொல்றேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு விடாமுயற்சி தீபாவளிக்கு வர்றது மிகப்பெரிய கஷ்டம். ஸோ விடாமுயற்சியை நம்ம வேணும்னா பொங்கலுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Because Vettaiyan வந்து கலெக்ஷன் எடுக்கணும்ல, அவங்க வந்து ஒரு தௌசண்ட் க்ரோரை வந்து எய்ம் பண்ணி டார்கெட் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது நடுவில் விடாமுயற்சியை விட்டு என்ன இருந்தாலுங்க இப்போ விடாமுயற்சி தீபாவளிக்கு வருதுன்னு பாருங்க, அப்போ வேட்டையனோட ப்ராக்ரஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும்ல. இது இயற்கை தானே, எந்த படம் வந்தாலும் இயற்கை தானே. அவரு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், இவரு தலை, இது ரெண்டுமே வந்து ப்ரொடக்ஷனே ரெண்டு படமுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுடக்கூடாது அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஸோ விடாமுயற்சி தீபாவளிக்கு வராது. அதோட அப்டேட் எதா இருந்தாலுமே கூட தீபாவளிக்கு தான் அப்டேட்டே வரும் உங்களுக்கு. இப்போ ஒரு டீசரோ ட்ரெய்லரோ கூட உங்களுக்கு அந்த அக்டோபர் எண்டில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இதனால கம்ப்ளீட்டா Upset ஆகி இருக்கிறது யாருன்னா உங்களுக்கு குட் பேட் அக்லி டீம் தான். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், குட் பேட் அக்லி டீம் வந்து பாத்தீங்கன்னா மூவி ப்ராக்ரஸ் வந்து சர்ன்னு போயிட்டு இருக்காங்க. அவங்க ஃபாஸ்டா முடிச்சுட்டு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தாங்க. ஆனா இப்போ பொங்கலுக்கும் ரிலீஸ் பண்ண முடியாத நிலைமை ஏற்பட்டுரும் போல. Because Vidamuyarchi late ஆகும்போது குட் பேட் அக்லியை ரிலீஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி விடாமுயற்சிக்கும் குட் பேட் அக்லிக்கும் மினிமம் ஒரு three months four months gap வேணும்ல. நீங்களே சொல்லுங்க, தலை படம் வந்தா நெக்ஸ்ட் வீக்கே வந்தா நல்லா இருக்காதுல்ல, அதோட ப்ரொடக்ஷன் பாதிக்கும், அதோட கலெக்ஷன் பாதிக்கும்ல. ஸோ எப்படி இருந்தாலுமே விடாமுயற்சி வந்ததுக்கு பிறகு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு தான் குட் பேட் அக்லி வரும். ஸோ குட் பேட் அக்லி பொங்கலுக்கு வந்துருமா அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணா வராது. அது வரைக்கும் நம்ம எதை வச்சு என்ஜாய்மெண்ட் பண்ணணும்னா இப்போ வந்திருக்கிற கிளிப்பிங்ஸையும் இப்போ வந்திருக்கிற ஃபோட்டோஸையும் வச்சு தான் நம்மளால என்ஜாய் பண்ண முடியுமே தவிர்த்து வேற எதுவும் பெரிய என்ஜாய்மெண்ட் நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், ஆஹ் விடாமுயற்சி கம்ப்ளீட் ஆயிடுச்சு, க்ளோஷர் ஆயிடுச்சு. அது விடாமுயற்சி வந்து உங்களுக்கு மகிழ் திருமேனி வந்து ninety percent of the work முடிச்சிட்டார், வெறும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் இருக்கு. ஸோ விடாமுயற்சி உங்களுக்கு பொங்கலுக்கு வர்றது வந்து கொஞ்சம் டைட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா பொங்கலுக்கு வந்துடும். பட் வேட்டைனால தான் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிடுச்சு, வேற எதுவுமே கிடையாது. ஸோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ஜாய்மெண்ட் ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொன்னது எதுக்குன்னு தெரியும். வேர்ல்ட் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல தலையோட நிறுவனம் எங்க ஒரு பேஷன், அந்த மனுஷன் அந்த பேஷனையும் விடாம அதுவும் வந்து அத்தனை சர்ஜரி, அத்தனை பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் உடம்புல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பைக் ரைடும் கார் ரைடும் தான்.
அன் இருந்தாலும் நான் பரவாயில்ல, அந்த பைக் ரைட்ஸும் கார் ரைட்ஸும் நான் விட மாட்டேன், என் பேஷன் அது அப்படின்னு பின்தொடர்ந்து போறாரு பாருங்க. அதுதான் தலை, அதுதான் ரியல் கெத்து. அவர் அதனாலதான் நம்ம சொல்றோம், அவர் நல்ல நடிகர் மட்டும் கிடையாது, நல்ல மனிதர். அந்த குட் பேட் அக்லியோட சீன்ஸே நாங்க பார்த்து ரசிச்சுட்டு நாங்க சுத்திட்டு இருப்போம். We are still waiting for Vidamuyarchi update.